கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாய் தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். சந்தோஷப்பட்டு களிகூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாய் இருக்கும். ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் களிகூர பண்ணுகிற தேவன், நமக்கு எப்பொழுதும் களிப்பாய் நமக்கு எப்பொழுதும் கூட இருக்கிற தேவன். அவர் சொல்லுகிறார், சந்தோஷப்பட்டு களிகூறுங்கள். அவருடைய வார்த்தையிலே நீங்கள் நிலைத்திருக்கும் போது உங்களுடைய மனமானது சந்தோஷப்பட ஆரம்பித்து விடும். உங்களுக்கு எப்பொழுதும் எல்லா நேரத்திலும் அவருடைய கிருபையினால் நீங்கள் நிறைந்து வாழ்வீர்கள். அப்பொழுது நீங்கள் சந்தோஷப்பட ஆரம்பித்தீர்கள். ஏனென்றால் அவருடைய வார்த்தையிலே நீங்கள் விசுவாசத்தோடு வாழும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு குறைவும் இல்லாமல் தேவன் உங்களோடு கூட இருந்து களிகூறுகிற பண்ணுகிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆகையால் நீங்கள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பதான் அவருடைய ஆசை. அதனால் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கும்போது பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும். பரலோகத்தில் இருக்குன்னா அங்கே எங்கேயும் ஒன்றும் இல்லை, இங்கே தான். அதாவது தேவன் மீட்பின் மூலமாக உங்களுக்கு வைக்கப்பட்ட அந்த ஆசீர்வாதம் பரலோகத்தில் எதை செய்து முடித்தாரோ தேவன் இப்பொழுது பிதாவிடத்தில் வலது பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்க எதை முடித்து அங்கு வைத்த அந்த செயல் எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு கொடுக்கப்பட்ட எல்லா ஆசீர்வாதம் எப்படி அவர் வைத்து கொண்டு இருக்கிறாரோ அந்த பலனை இந்த பூலோகத்தில் நீங்கள் அனுபவிக்கிறதுக்குத்தான் தேவன் அந்த சிலுவையின் மரணத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதன் மூலமாக நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில எப்பொழுது சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும். எப்படி இங்கே எதையெல்லாம் நீங்கள் கட்டுகிறீர்களோ அது அங்கே கட்டப்படுகிறது அப்படின்னு நான் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதே போல் ஒவ்வொரு நாளும் நீங்கள் வாழ்க்கையிலே சந்தோஷப்படுகிறது தான் தேவனுடைய ஆசை. அவர் மூலமாக நீங்கள் எப்பொழுதும் களிகூர்ந்து எப்பொழுதும் சந்தோஷத்தோடு இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இன்று அவர் சொல்கிறார், நான் உன்னோடு கூட இருந்து உனக்கு சந்தோஷத்தை தருகிறேன் என்று அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர் உன்னை தினமும் தேடி வர என்ற தலைப்பில் நாம் தியானிக்கிறதா தான் கர்த்தர் எனக்காக என்ன செய்து முடித்திருக்கிறார், அவர் எனக்கு என்னவெல்லாம் அவர் எனக்கு கூடவே இருந்து என்ன செயலெல்லாம் செய்கிறார் என்று ஒவ்வொரு நாளும் நாம் தியானிக்க தியானிக்க நம்முடைய உள்ளம் மகிழ்ந்து அவரோடு சந்தோஷப்பட, அவருக்குள்ளவே நாம் வாழ அவர் கிருபை கொடுத்திருக்கிறார். அவருடைய அன்பை நாம் பெற்றுக்கொள்வோம், அவருடைய அன்பை நாம் ருசி பார்ப்போம். அவர் கூடவே இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு குறையாக இருக்காது. சந்தோஷத்தோடு அவர் தருகிற தேவன், கலிகூறுகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.